ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. நம்ம டெய்லியும் பார்க்குற ராசியிலேயே ஏழாவதாக அமைந்திருக்கு இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அதே மாதிரி நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த துளாராசிக்காரங்க அனைவரிடமே ரொம்ப பணிவாக நடந்துக்குவாங்க. எந்த சூழ்நிலையும் சோர்ந்து போக மாட்டாங்க. எடுத்த காரியத்தை முடிக்காம ஓயவே மாட்டாங்க நம்மளுடைய துளாராசிக்காரங்க. எந்த ஒரு செயல்லையுமே இவங்க நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. அனைவரிடமே அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடியவங்க, அனைவரிடத்துலையும் அக்கறை காட்டி பேசக்கூடியவங்களும் நம்மளுடைய துளாராசிக்காரங்க தான். அதே மாதிரி இந்த துளாராசிக்காரங்க யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக ஒரு சிலர்லாம் செயல்படுவாங்க. இந்த துளாராசிக்காரங்க புத்திசாலிகளாக பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்க எப்போதுமே மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அனைவரையுமே கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய தோற்றம் எல்லாமே இருக்கும். இவங்க யார் என்ன சொன்னாலும் நம்பும் பண்பு கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்கள் எப்பவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு தொழிலில், வியாபாரத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு உயர் பதவியை அடையணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வாழ்க்கையை ரொம்ப ரசித்து வாழக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்கும். அதே மாதிரி ஒரு குறிக்கோளை வச்சுட்டு செயல்பட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி அவங்களுடைய முடிவுலேருந்து பின்வாங்குவாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக மாட்டாங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் யாராலையும் அது மாற்றவே முடியாது. இவங்களுக்கு கதை, கட்டுரை எழுதுறது, கவிதை எழுதுறது இதெல்லாம் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்கள் சித்திரை 3 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பணியில் இருக்கிறவங்க ஏதாவது உயர் பதவி வேணும், நல்ல ஒரு சம்பளம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் பணி செய்கிற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே இனி உங்களை விட்டு விலகி ஓட போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய இடத்துல இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் குருவின் பார்வை விரயம் மற்றும் குடும்ப சுகஸ்தானத்தில் உண்டாவதுனால வீட்டில் ஏதாவது ஒரு சுப செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இந்த மாதத்தில் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நீண்ட நாளாக உங்களுடைய வியாபாரத்தில் விற்க முடியாத, இதை என்னடா பண்ணுறது, இந்த நஷ்டத்தை எப்பட்றா ஈடு செய்யறது அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தவங்களுக்கு அந்த விற்க முடியாத ஒரு பொருள் கூட இந்த மாதத்தில் விற்பனையாகும். அதன் மூலிமா இது நாள் வரையிலும் இருந்த அந்த நஷ்டத்தை ஈடு செய்வீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த மாதத்தில் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் இருந்திருக்கும். இதனால் தூக்கமின்மை கூட இல்லாத இருந்திருக்கும். இனி அப்படி இல்லைங்க, நல்ல உறக்கமும் நல்ல சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் குடும்பத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. நீ அதை செய்ய, இதை பண்ணு, இதை நஷ்டமாயிடுச்சு, இதை ஏன் தொடர்ந்து செய்கிற அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் நிறைய ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. குடும்ப உறவுகளே கூட ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க. அதனாலேயே நீங்கள் ரொம்ப குழம்பி போயிருந்திருப்பீங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இனி அந்த நெருக்கடிகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. பண வரவுல இருந்த தடைகளும் இனி விலக போகுது. உங்களுடைய தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தியை கொண்டு வர போகிறாங்க. அவங்க மூலிமா ஏதாவது உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும், அதே மாதிரி ஒரு சிலர்லாம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டு படுக்கையாக கூட இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இனி நல்ல ஒரு அற்புதமான யோகம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த டைமு உங்களுடைய வாழ்க்கை துணை கூட வீண் வம்பு வாதம் எதுவும் வேண்டாம். ஏன்னா இந்த டைமில் உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் கலந்து ஆலோசித்துட்டு முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூலை 30ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள கருமாரியம்மனையோ அல்லது மாரியம்மனையோ வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுவும் இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மனை வழிபட்டு பாருங்கள், நீங்களே உங்களுக்குள்ளே நடக்கிற அந்த மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. ஏன்னா மனதில் உங்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அதில் பாருங்கள் நிம்மதின்னு ஒன்று இனி ஏற்பட போகுது. இந்த மாரியம்மனை மட்டும் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் நீங்களே உணர்வீங்க. துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால, லாபாதிபதி சூரியன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனாலும் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு லாபம் இரட்டிப்பாக போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இனி உங்ககிட்ட வராது அப்படின்னு சொல்லலாம். ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்போ அல்லது நிறைய பிரச்சனைகளோ, ஒரு சிலர்லாம் கடன் வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்கலாம். இனி அந்த நிலை எல்லாமே மாறப்போகுது. அதுவும் ஒரு சிலர்லாம் மருத்துவமனைக்கு போய் போய் ஐயோ சாமி எப்படா இந்த செலவெல்லாம் ஈடு செய்யறது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு ஓய்வு கிடைக்க போகுது. ஏன்னா இந்த மாதத்தில் சனி வக்கரகம் அடைந்திருக்கிறதுனாலையும் உங்களுக்கு சூரியன் சாதகமாக இருக்கிறதுனாலையும் நிச்சயமாக இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகி போக போகுது அப்படின்னே சொல்லலாம். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்க போகுது. ஒரு சிலர்லாம் புதிய இடம், புதிய வீடு வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஜூலை 30, 31ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் மறக்காமல் இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணாத ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. துளாராசியில் விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசு வழியில் நீங்கள் ஏதாவது முயற்சி செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முயற்சி எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல ராகு, சூரியன், குரு இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் நினைத்தது அனைத்தும் நடந்தேறும் மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலரெல்லாம் வம்பு, வழக்கு, சண்டை இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஈடுபட்டு இருந்திருப்பீங்க. அது ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்திருக்கும். எப்படா இந்த வழக்கு சரியாகும் அப்படின்னு கூட நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஒரு சிலர்லாம் வெளிநாடுக்கு செல்லலாம் அப்படின்னு கூட நினச்சிருந்துருப்பீங்க. இப்போ வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அப்படி வெளிநாடு சென்று பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் இருந்த நெருக்கடியும் விலக ஆரம்பிக்க போகுது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் நிறைய நஷ்டங்கள், விற்பனையாகாமல் நிறைய பொருள் தேங்கியிருந்திருக்கும். இனி அந்த பொருளெல்லாம் விற்பனை ஆகி நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது உங்களுடைய இதில் நஷ்டம் ஏற்பட்டிருந்ததுன்னா கூட அந்த நஷ்டத்தை எல்லாம் இந்த மாதத்தில் ஈடு செஞ்சிருவீங்க. ஏன்னா இந்த லாபம் அதிகமாகிறதுனால அந்த நஷ்டத்தெல்லாம் இந்த மாதத்தில் ஈடு செஞ்சுட்டு நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு. புதிய பொருள் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வீடு கட்டுவதற்கான யோகமும் நிறையவே இருக்குது. அதே வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் திட்டம் போட்டபடி கண்டிப்பாக நீங்கள் பிற்காலத்தில் பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்க. Thank you.